யுகன் பிரணவங்க பாரு.
Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோவே போட்டு, ஏன் போடலை, எதனால் போடலை, என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு முக்கியமான அதில் வந்து சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து அக்கா பையனுக்கு, மூத்த பையனுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே. ஸோ அதனால் எப்போ அஸ் யூஸ்வல் தான் கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தோம். குட்டீஸுங்கெல்லாம் கிளப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நாளே வந்து அக்காவோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பிஸ்கட் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. சரி பர்த்டேக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம், குட்டீஸுங்களுக்கும் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டிலே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. மைதா யூஸ் பண்ணாமல் ராகி மாவு, கோதுமை மாவு இதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து பிஸ்கட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு பேக்கிங்கும் சரி, சாப்பிட்றதுக்கும் சரி அல்டிமேட்டாக இருந்தது. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து ஹோம் டெலிவரியும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வீட்டிலே வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்கள நம்ம கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி விட்டால் தான் கொஞ்சம் அவங்களும் வந்து டெவலப் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு டைம் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து பிடிக்கும். ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குட்டீஸுங்கெல்லாம் ஒரு ஒரு இது டேஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. குட்டீஸுங்களுக்கு நம்ம ஒரு பசங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் நம்ம வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்களே வளர்ந்துட்டாங்கன்னா போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தான் பிரணவ் வந்து மார்னிங்லேருந்தே அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாமியெல்லாம் விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தான். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் மாமாவும் அவனுக்கு அட்வைஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பசங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்ம வந்து கைட் பண்ணாதான் அவங்க வந்து ஃப்யூச்சரில் நல்லா வருவாங்க. அக்ஷக்குட்டி பிரணவ் விழுகிறத பார்த்துட்டு அவளும் கீழே விழுந்து காசெல்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. நம்ம கிளம்புறத விட எப்போவுமே இந்த குட்டீஸுங்களை கிளப்புறதா ஒரு பெரிய டாஸ்க்குனே சொல்லலாம். எல்லாரையும் கிளப்பிட்டு ஃபஸ்ட்டு வெளியில் அனுப்பியாச்சு, போய் உட்காருங்க காரில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். அக்கா பிரணவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வெளியில் வந்து மாசா அண்ட் பியர் வந்து அந்த பலூன்லாம் போட்டு கேக்கெல்லாம் வரைஞ்சிருந்தாங்க. ஸோ அவனும் பார்த்து ரொம்ப மெர்சல் ஆகிட்டான். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டோம் அப்படின்றதுனால ஹோட்டலில் சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு வந்து போனோம். ஸோ சாப்பிட்றதுக்கு குட்டீஸுங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நாங்களும் சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு வந்து போனோம். எப்போவும் சனிக்கிழமை தான் பிரணவ் குட்டிக்கு வந்து பர்த்டே வந்து வரும்.
போறே.
அவன் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தான். ஆனால் சனிக்கிழமை தான் அவனுக்கு வந்து ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனாலே என்னவோ அவனோட பர்த்டே சனி சனிக்கிழமை தான் வரும். ஈவினிங் தான் கேக் கட் பண்ணுறதுக்கு எல்லா டெக்கரேஷன்ஸும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பெருசாக ஒன்றும் இல்லை, சிம்பிளாக தான் பண்ணோம். கேக் மட்டும் மாமா ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பிஸ்கட்லாம் பவுலில் வந்து எடுத்து வச்சுட்டு கேக் கட் பண்ணுறதுக்கு பலூன்லாம் ஒட்டியாச்சு. எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டு ஈவினிங் நாங்களும் கே ரெடி ஆகிட்டு அவனையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ கட் பண்ணுறதுக்காக ரெண்டு பேரும் ரொம்ப அப்படியே ஈகர்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம் வரும்போது கரெக்டாக அவனை வந்து கட் பண்ண வச்சாச்சு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Pranav Ram. Happy birthday to you.
அக்ஷுக்குட்டி நல்லா மெச்சூரிட்டி ஆகிட்டா போல். ஸோ அவளுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. நமக்கு இப்போ ரீசெண்டாக தான் பர்த்டே முடிஞ்சது. இது அண்ணாவோட பர்த்டே, கேக் கட் பண்ண போகிறோம், அண்ணா உனக்கு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தான். குட்டி பையனுக்கு என்னன்னே தெரில. அவனும் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். திரு திருன்னு முழிச்சிட்டு என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு வந்து இன்னும் ஒன் வீக் அப்புறம் அவனுக்கும் பர்த்டே வருது. அவனோட செலிப்ரேஷன்லாம் கண்டிப்பாக வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் குட்டீஸுங்களுக்கெலாம் கேக் கட் பண்ணி கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் நெய்பர்ஸ்க்கு எல்லாம் கொடுத்தாச்சு. அக்கா ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் எல்லாருக்கும் ரிலேஷன்ஸ்க்கு எல்லாம் பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் கேக் கட் பண்ணிவிட்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு எல்லாருக்கும். குட்டீஸ்ங்கெல்லாம் கேக் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ அதனால் என்னால் வந்து கவர் பண்ண முடியல. பிரணவுக்கு நான் சின்ன வயசுலேருந்து கூடயே இருந்ததுனால எல்லா பர்த்டேக்குமே அவனோட செலிப்ரேஷனுக்கு நான் கூடயே இருந்திருக்கேன். ஆனால் லாஸ்ட் இயர் மட்டும் இல்லை, இந்த இயர் வந்து கூட இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால் நல்லா ஹாப்பியாக எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஆனால் இப்போ சம்மருக்கு வந்து அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயுமே வெளியில் போக முடியல. இல்லைன்னா வெளியில் போய் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். எல்லாரையும் இன்வைட் பண்ணலான்னு பார்த்தா குட்டி பையனுக்குமே நெக்ஸ்ட் வீக் வந்து பர்த்டே வருது அப்படின்றதுனால, ஃபஸ்ட்டு பர்த்டே அப்படின்றதுனால சரி இவனோட பர்த்டே வந்து கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஆனால் லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக வந்து அவனோட பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தோம்.
போதும் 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 போதும்.
குட்டி பையனும் அதே மந்த்து ஒன் வீக் அப்புறம் பிறந்தான் அப்படின்றதுனால இவனோட பர்த்டே வந்து வர வர ரொம்ப சிம்பிளாகிட்டே போயிடுச்சு. ஏன்னா ஒன் வீக் அப்புறம் அவனோட பர்த்டே வருது அப்படின்றதுனால ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணிடலாம் நெக்ஸ்ட் வீக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அவனும் பெருசாக வந்து எடுத்துக்கல, இதுவே பெரிய செலிப்ரேஷன் தான் அப்படின்றதுனால அவனும் வந்து கம்முன்னு விட்டுட்டான். செலிப்ரேஷன் வந்து பெருசாக தான் பண்ணணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு மைண்ட் செட் பண்ணக்கூடாது.
அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் புது ட்ரெஸ் போட்டாச்சு, கேக் கட் பண்ணியாச்சு, அவ்வளோதான், நம்மளோட பர்த்டே ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்களே மைண்ட் செட் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருந்தால் வந்து போதும். அதே மாதிரி நம்மளோட குழந்தைங்களும் வந்து அப்படியே வளர்ந்துக்கிருவாங்க. ரொம்ப பெருசாக பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னா அவங்க வந்து வளர வளர இன்னும் ட்ரீம் வந்து அவங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே போகும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும். ஸோ ஒரு வழியாக செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நைட்டு நாங்களும் டின்னர்லாம் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி விலாக் இவ்வளோ தான். அடுத்து வர விலாகில் கண்டிப்பாக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. எல்லோரும் விலாகை கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்லாம் வரும். இனிமேல் கண்டினியூஸாக லாங் வீடியோவும் வந்து போடுவேன். ஸோ அடுத்த விலாகில் பார்க்கலாம்.
போட்டு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
Thanks for வாட்சிங்.
போட்டு போ.
சீரியஸ்.